Hello friends, welcome to Kalvi TV. So current affairs சீரீஸில் நம்ம செப்டம்பர் மாதத்துடைய கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இந்த எபிசோட்லேருந்து நம்ம அக்டோபர் மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற டாபிக் என்ன அப்படின்னா முக்கியமான அப்பாயின்மெண்ட். ஸோ அக்டோபர் மாதம் எக்கச்சக்கமான முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது இல்லாமல் அக்டோபர் மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய அந்த தேசிய திரைப்பட விருதுகள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முக்கியமான விருதுகள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அப்பாயின்மெண்ட்ஸு அதுக்கப்புறம் அவார்ட்ஸ் பற்றி தான் இந்த எபிசோடில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் நம்ம பார்க்க போகிற ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் மறக்காமல் நம்ம இதில் பார்க்க போகிற டாபிக்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் என்ன அப்படின்னா, ஸோ ரீசெண்டாக ஹரியானாவுடைய புதிய சிஎம்மாக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நயப் சிங் சானி அவர்களை. ஓகேங்களா? ஸோ நயப் சிங் சானி அவர்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹரியானாவுடைய முதலமைச்சராக, ஹரியானாவுடைய புதிய முதலமைச்சராக நயப் சிங் சானி அவர்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் இதுக்கு முன்னாடி ஒரு டென்யூர்லேயும் வந்து சிஎம்மாக இருந்திருக்காரு. ஸோ இப்போ இரண்டாவது முறையாக யார் வந்து ஹரியானாவுடைய சிஎம்மாக வரா அப்படின்னா நயப் சிங் சானி அவர்கள். யார்? நயப் சிங் சைனி அவர்கள் வந்து ஹரியானாவுடைய சிஎம் வந்து வராங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஜேபியோடைய கேண்டிடேட். ஓகே, ஸோ அடுத்து தமிழ்நாடு சம்மந்தமான ஒரு முக்கியமான நியூஸ். ஸோ தமிழ்நாட்டுடைய அக்டோபர் மாதம் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய துணை முதல்வராக மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின், நம்மளுடைய மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க இல்லையா, இவர்களை தமிழ்நாட்டுடைய துணை முதல்வராக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ யங்கஸ்ட் ஒரு இளம் வயதில் ஒரு மாநிலத்துடைய துணை முதல்வராகிறது இதுதான் வந்து முதல் முறை. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டுடைய துணை முதல்வராக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களா. ஸோ நம்மளுடைய மினிஸ்டர் இருக்கக்கூடிய, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களா இப்போ என்ன அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, துணை முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய துணை முதல்வராக யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் வந்து ஓபிஎஸ் அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து துணை முதல்வராக இருந்திருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி கலைஞருடைய பீரியடில் இப்போ கரண்ட்டில் சிஎம் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களும் வந்து துணை முதல்வராக இருந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்போது கரண்ட்டில் யாரும் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக ஆயிருக்காங்க. ஸோ அடுத்து ஜம்மு காஷ்மீரில் ரீசெண்டாக எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. ஜம்மு காஷ்மீரில் ரீசெண்டாக எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. ஸோ அந்த எலெக்ஷனில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமர் அப்துல்லா அவருடைய பார்ட்டி வந்து வெற்றி பெற்று ஸோ உமர் அப்துல்லா அவர்கள் ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சராக இரண்டாவது முறையாக பதவியேற்கிறாரு. ஓகேங்களா? ஸோ ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சராக இரண்டாவது முறை யார் பதவியேற்கிறா? உமர் அப்துல்லா. ஸோ உமர் அப்துல்லா அவர்கள் ஜம்மு காஷ்மீருடைய முதல்வராக இரண்டாவது முறையாக வந்து பதவியேற்கிறாங்க. ஸோ உமர் அப்துல்லாவை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2019 வரை ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து ஆர்டிகல் 370 பேஸ் பண்ணி சிறப்பு அந்தஸ்து வந்து இருந்துச்சு. ஸோ அதை என்ன பண்ணிட்டாங்க, 2019 ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தையும் வந்து நீக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு இருந்த ஒரு மாநிலத்தை ஜம்மு காஷ்மீர், லடாக் அப்படிங்கிற இரண்டு யூனியன் பிரதேசமாக வந்து பிரிச்சிருந்தாங்க.
ஸோ இந்த 2019 ஜம்மு காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து தடை பண்ணதுக்கு அப்புறமாக ஜம்மு காஷ்மீரில் நடக்கக்கூடிய முதல் தேர்தல் எது அப்படின்னா இந்த தேர்தல் தான். ஸோ இதில் உமர் அப்துல்லா அவர்களை, ஸோ யார்? உமர் அப்துல்லா அவர்களை வந்து ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜம்மு காஷ்மீர் பிரித்ததுக்கப்புறமா தேர்ந்தெடுக்கப்படுற முதல் சிஎம் யார் அப்படின்னா உமர் அப்துல்லா அவர்கள். ஸோ இவங்க ஜம்மு காஷ்மீர் வந்து ஆல்ரெடி ஜம்மு காஷ்மீர் வந்து ஸ்பெஷல் அந்தஸ்து இருந்துச்சு இல்லையா? ஸோ அப்போவும் வந்து ஜம்மு காஷ்மீரோட முதல்வராக இருந்திருக்காங்க. ஸோ இப்போது திரும்பவும் ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சராக உமர் அப்துல்லா அவர்கள் ஆயிருக்காங்க. ஸோ அடுத்து நோயல் நேவ் டாட்டா. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக ரத்தன் டாட்டா, டாடா குழுமத்துடைய தலைவர் ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து இறந்து போயிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து டாடா குழுமத்துடைய புதிய தலைவராக, ஸோ டாடா அதோடைய புதிய சேர்மனாக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நோயல் நாவல் டாட்டா அவர்களை. யார்? நோயல் நாவல் டாட்டா அவர்களை வந்து டாடா குழுமத்துடைய புதிய சேர்மனாக, ஓகேங்களா? டாடா அறக்கட்டளை இருக்கு இல்லையா, டாடா அறக்கட்டளை. ஸோ டாடா அறக்கட்டளையுடைய புதிய சேர்மனாக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நோயல் நாவல் டாட்டா. ஸோ டாட்டாவுடைய தம்பியான ரத்தன் டாட்டா இருக்கார் இல்லையா, அவருடைய தம்பியான நோயல் நேவல் டாட்டா அவர்களை டாட்டா அறக்கட்டளையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான டாபிக். ஸோ இதை பற்றி எக்ஸாமில் கொஷின் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா விஜய கிஷோர் ராக்தர். ஸோ விஜய கிஷோர் ராக்தர் அப்படிங்கிற இவங்களை பார்த்தீங்க அப்படின்னா தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவராக நியமிச்சிருக்காங்க. ஸோ தேசிய மகளிர் ஆணையம், நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் அப்படிங்கிறதான் பெண்களுக்கான ஒரு அமைப்பு. ஸோ பெண்களுக்கு எதிராக என்ன குற்றங்கள் நடந்தாலும் அதை விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்ன அப்படின்னா இந்த நேஷனல் கமிஷன் ஃபார் உமன், தேசிய மகளிர் ஆணையம். ஸோ தேசிய மகளிர் ஆணையம், இந்த தேசிய மகளிர் ஆணையத்துடைய தலைவராக இப்போ யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா விஜய் கிஷோர் ராக்தர் அவர்களை, விஜய் கிஷோர் ராக்தர் அவர்களை அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய பதவிக்காலம் வந்து இவங்களுக்கு 65 வயது ஆறு வரை, ஸோ 65 இயர்ஸ் வரை இவங்க இந்த பதவியில் வந்து இருந்துக்கலாம். யார்? விஜய கிஷோர் ராக்தர். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னாடி வந்து வேற ஒரு நபர் இருந்தாங்க. ஸோ அவங்கள ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஸோ இப்போது யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய கிஷோர் ராக்தர் அவர்களை தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த தேசிய மகளிர் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி. இது வந்து அரசியலமைப்பால் கொண்டு வரப்பட்ட இது கிடையாது. இது வந்து ஒரு சட்டம் மூலியமாக, ஓகேங்களா? ஸோ 1992 இதை அமைப்பு இது பண்ணுறது, இந்த அமைப்பு கொண்டு வரதுக்காக ஒரு சட்டம் வந்து கொண்டு வராங்க. அந்த சட்டத்து மூலியமாக தான் என்ன பண்ணுறாங்க, இந்த நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து கொண்டு வராங்க. ஸோ இதோடைய தலைவராக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க? விஜய கிஷோர் ராக்தர். ஸோ விஜய கிஷோர் ராக்தர் அவர்களை அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான news, surgeon Aarti Sarin. So surgeon Aarti Sarin அப்படிங்கிற இவங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஆயுதப்படை மருத்துவ சேவைகளின் முதல் பெண் இயக்குனர் ஜெனரலாக நியமிச்சிருக்காங்க. ஸோ என்னது, Aarti Sarin become the first woman director general of armed force medical service. So இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் சர்வீஸோடைய டேரக்டராக ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் சர்வீஸோடைய டைரக்டர் ஜெனரலாக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆர்த்தி சரின். ஸோ ஆர்த்தி சரின் அவர்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் சர்வீஸோடைய முதல் டேரக்டர் ஜெனரல் யார், முதல் பெண் டேரக்டர் ஜெனரல் யார் அப்படின்னா இவங்க தான். ஸோ இதுவரை வந்து முழுக்க முழுக்க ஆண்களை தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ தான் வந்து ஒரு முதல் பெண் ஆர்த்தி சரின் அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் சர்வீஸோடைய டேரக்டர் ஜெனரலாக, ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் சர்வீஸோடைய டேரக்டர் ஜெனரலாக இவங்கள அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா துனிசியா. ஸோ துனிசியாவில் இப்போ ரீசெண்டாக வந்து எலெக்ஷன் நடந்துச்சு. எந்த நாட்டில்? துனிசியா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு இல்லையா, கல்ஃப் கண்ட்ரியில் ஒரு முக்கியமான நாடு தான். ஆஃப்ரிக்காவுக்கும் கல்ஃபுக்கும் இடையில பார்டர் கண்ட்ரி தான் துனிசியா அப்படிங்கிற இந்த நாடு. ஸோ இந்த துனிசியா நாட்டில் தான் வந்து 2011 அரப் புரட்சி, அரபியர்கள் வந்து ஒரு புரட்சி, அரபியாவில் அரப் ஸ்பிரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய புரட்சி வந்து ஏற்படும். ஓகேவா? ஸோ அந்த புரட்சி வந்து துனிசியாவில தான் வந்து ஆரம்பிக்கும். ஸோ இந்த துனிசியாவுடைய அதிபராக இரண்டாவது முறையாக யார் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் அப்படின்னா கைஸ் சயீத். ஸோ கைஸ் சயீத் அப்படிங்கிறவர் தான் வந்து துனிசியாவுடைய அதிபராக இரண்டாவது முறையாக, ஸோ இரண்டாவது முறையாக துனிசியாவுடைய அதிபராக யாரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா கைஸ் சயீத். ஸோ கைஸ் சயீத் அவர்களை துனிசியா நாடுடைய இரண்டாவது அதிபராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான அப்பாயின்மெண்ட் என்ன அப்படின்னா, ஸோ ரீசெண்டாக இந்தோனேஷியாவில் பிரசிடென்ட் எலெக்ஷன் வந்து நடந்துச்சுங்க. இந்தோனேஷியாவில் பிரசிடென்ட் எலெக்ஷன் வந்து நடந்தது. ஸோ இந்த பிரசிடென்ட் எலெக்ஷனில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா பிரபவோ சுஃபியாந்தோ. ஸோ பிரபவோ சுஃபியாந்தோ அப்படிங்கிற இந்த நபர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு, பிரபவோ சுஃபியாந்தோ. ஸோ பிரபவோ சுஃபியாந்தோ இதோடைய எட்டாவது பிரசிடெண்ட்டாக, ஸோ இந்தோனேஷியாவுடைய எட்டாவது பிரசிடெண்ட்டாக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபவோ சுஃபியாண்டோ. பிரபவோ சுஃபியாண்டோ அவர்களை இந்தோனேஷியாவுடைய எட்டாவது பிரசிடெண்ட்டாக அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி கைஸ் சயீத். ஸோ கைஸ் சயீத் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னவா துனிசியாவுடைய பிரசிடெண்ட்டாக, ஸோ துனிசியாவுடைய பிரசிடெண்ட்டாக திரும்பவும் யாரை வந்து எலெக்ட் பண்ணியிருக்காங்க, கைஸ் சயீத் அவர்களை துனிசியாவுடைய பிரசிடெண்ட்டாக எலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிரபோ சுஃபியாந்தோ அவர்களை வந்து இந்தோனேஷியாவுடைய பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து லுவாங் குவாங். ஸோ லுவாங் குவாங் அவர்களை வியட்நாமுடைய 14வது அதிபராக, ஸோ வியட்நாமுடைய 14வது அதிபராக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா லுவாங் குவாங். யாரை? Luong Cuong. So Luong Cuong அவர்களை வியட்நாமுடைய 14வது அதிபராக தேர்ந்தெடுக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸ். ஸோ வியட்நாமுடைய புதிய பிரதம பிரசிடெண்ட்டை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அடுத்து இந்தோனேஷியாவோட புதிய பிரசிடென்ட்டு, அதுக்கப்புறம் துனிசியா, இந்த மூணு நாட்டுடைய புதிய பிரசிடென்ட் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இதில் லுவாங் யார்? Luong Cuong. So Luong Cuong அப்படிங்கிற இந்த நபரை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியட்நாம். ஸோ வியட்நாம் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாடு. இந்த வியட்நாம் நாட்டுடைய பிரசிடெண்ட்டை யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்க? லுவாங் குவாங் அவர்களை 14வது முறையாக, எத்தனாவது முறையாக? 14வது முறையாக லுவாங் குவாங் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து டாம் Fletcher. So Tom Fletcher அவர்களை ஐநாவின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான துணை செயலாளராக டாம் ஃபிளெட்சர். ஸோ டாம் ஃபிளெட்சர் அவர்களை ஐநாவுடைய மனிதாபிமான விவகாரங்களுக்கான துணை செயலாளராக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இவனுடைய under secretary general for humanitarian aid affairs, humanitarian affairs, under secretary general for humanitarian அஃபேர்ஸாக யார் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க? Tom Fletcher. So Tom Fletcher அவர்களை அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து இன்னொரு ரொம்ப முக்கியமான அப்பாயின்மெண்ட்டு. ஸோ ரீசெண்டாக இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம இப்போ நவம்பர் மாதம் வந்து இரண்டு மாநிலங்களுடைய தேர்தல் வந்து நடந்துச்சு. எங்கே இரண்டு மாநிலங்களோட தேர்தல் வந்து நடந்துச்சு. ஸோ அதில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஜார்க்கண்ட் மாநிலம், இன்னொன்று வந்து மகாராஷ்டிரா. ஸோ மகாராஷ்டிராலையும் ஜார்க்கண்ட்லேயும் தேர்தல் வந்து நடந்துச்சு. ஸோ இந்த தேர்தலில் அதிகமான எண்ணிக்கையிலான மக்கள் வந்து வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஜார்க்கண்டில் வந்து நம்மளுடைய இந்தியாவுடைய முன்னாள் கேப்டன், இந்திய கிரிக்கெட் டீமுடைய முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி இருக்கார் இல்லையா? ஸோ இவரை அம்பாசிடரா, so appoint as brand ambassador for. So இவர் மொத்தம் ரெண்டு விஷயம். ஒன்று, இவர் வந்து இந்த கருடா அப்படிங்கிற இந்த நிறுவனத்துக்கு பிராண்ட் அம்பாசிடர் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல், ஸோ கருடா அப்படிங்கிற நிறுவனத்துக்கு பிராண்ட் அம்பாசிடர் அப்பாயிண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போது ரீசெண்டாக ஜார்க்கண்டில் நடந்த எலெக்ஷனுக்கும் வந்து இவரை அம்பாசிடர் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு விஷயத்துக்கு மகேந்திர சிங் தோனி அவர்களை அம்பாசிடர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னா Garuda, so Garuda aerospace, so Garuda aerospace அப்படிங்கிற இந்த நிறுவனத்துக்கும் தலைவர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, அம்பாசிடர் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜார்க்கண்டோட எலெக்ஷனுக்கும் அம்பாசிடராக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து முக்கியமான ரெண்டு பேர். ஸோ இந்தியாவுடைய முக்கியமான ரெண்டு விளையாட்டு வீரர்கள். ஸோ மேரிகோம், அதுக்கப்புறமா சுனில் சேத்ரி. யார்? மேரிகோம், சுனில் சேத்ரி. ஸோ மேரிகோம் அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்தியாவுடைய ஒரு முக்கியமான பாக்ஸர், ஸோ இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஃபீமேல் பாக்ஸர் தான் யார் அப்படின்னா இந்த மேரிகோம் அவர்கள். ஸோ இந்தியாவுடைய மேரிகோம் அவர்களையும் அதே மாதிரி சுனில் சேத்ரி. ஸோ சுனில் சேத்ரி அப்படிங்கிறவங்க இந்தியாவுடைய ஒரு ஸ்டார் ஃபுட்பாலர். இப்போ தான் வந்து 44 வயசில் ரிட்டையர் ஆனார். ஸோ இந்த இரண்டு பேரையும் பார்த்தீங்க அப்படின்னா Utkarsh small bank, so Utkarsh small bank அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வங்கியுடைய தூதுவர்களாக இந்த இரண்டு நபர்களையும் நியமிச்சிருக்காங்க. யார்? மேரிகோம் அவர்களையும் அதே மாதிரி சுனில் சேத்ரி அவர்களையும். இவங்க ரெண்டு பேரும் எந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக உள்ளவங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ மேரிகோம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து இந்தியாவுடைய முக்கியமான பாக்ஸிங்ஸ், இந்தியாவுடைய ஒரு முக்கியமான பாக்ஸர் தான் யார்? மேரிகோம். அதே மாதிரி சுனில் சேத்ரி அவர்கள் வந்து இந்தியாவுடைய ஃபுட்பால் டீம், இந்தியாவுடைய ஃபுட்பால் டீம் இருக்கு இல்லையா, இந்தியன் ஃபுட்பால் டீமுடைய முன்னாள் கேப்டன். இப்போ ரீசெண்டாக தான் வந்து இவர் ரிட்டையர் ஆனார். ஸோ இந்தியாவுடைய ஃபுட்பால் டீமுடைய கேப்டன் தான் யார்? சுனில் சேத்ரி. அதே மாதிரி சுனில் சேத்ரி அவர்கள் எக்கச்சக்கமான சாதனை வந்து பண்ணியிருக்காரு. இந்தியாவுடைய அதிகமான கோல் அடித்த நபர், இந்தியாவுடைய அதிகமான கோல் அடித்த நபர் யார் அப்படின்னா சுனில் சேத்ரி அவர்கள் தான். ஸோ மேரிகோம், சுனில் சேத்ரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் Utkarsh small bank, so Utkarsh small bank அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட். ஸோ இதுலேருந்து கேள்வி கேட்கறது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய 50வது சிஜே, இந்தியாவுடைய 50வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்களை. ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்களை இந்தியாவுடைய 50வது உச்சநீதிமன்ற நீதிபதி, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அவருடைய பதவிக்காலம், வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் 10ஆம் தேதி, ஸோ அவருடைய பதவிக்காலம் நவம்பர் 10ஆம் தேதியோட முடிவடைய இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி அவருடைய பதவிக்காலம் முடிவடைறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய பிரசிடென்ட் அவர்கள் வந்து இந்தியாவுடைய 51வது சிஜிஐ, இந்தியாவுடைய 51வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கன்ஹா அவர்களை, நீதிபதி சஞ்சீவ் கன்ஹா இருக்கார் இல்லையா? ஸோ இவரை இந்தியாவுடைய 51வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இந்தியாவுடைய 51வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இவரும் பதவி பிரமாணம் எடுத்துட்டார். ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் வந்து எப்போ முடிஞ்சிருச்சு அப்படின்னா அக்டோபர் மாதமே வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. பட் இவர் வந்து எப்போ உறுதிமொழி எடுத்திருக்காரு, எப்போ வந்து ஓத்து எடுத்திருக்காரு அப்படின்னா 10ஆம் தேதி நம்மளுடைய சிஜிஐ ரிட்டையர் ஆனதுக்கப்புறமா 11ஆம் தேதி. ஸோ 11ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கன்ஹா அவர்கள் இந்தியாவுடைய 51வது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இவர் வந்து உறுதிமொழி எடுத்திருக்காரு. ஸோ இந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை பொறுத்தவரை இவங்களுடைய பதவிக்காலம் அப்படிங்கிறது இவங்களுக்கு 65 வயசு ஆறவர் இருந்துக்கலாம். ஒன்று 65 வயசு. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ மித்த போஸ்டிங்லாம் வந்து என்ன இருக்கும், இத்தனை வருஷம் அப்படிங்கிற மாதிரி டென்யூர் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஆனால் இவங்களுக்கு டென்யூர்லாம் வந்து கிடையாது. ஸோ இவங்களுடைய பதவிக்காலம் வந்து 65 வயது வர வர இருந்துக்கலாம். ஸோ அவங்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 60 வயசில் ஒரு நபர் ஜாயின் பண்ணார் அப்படின்னா அவர் வந்து 5 வருஷம் இருந்துக்கலாம். அதே இது இப்போது ஒரு நபருக்கு வந்து இன்னும் ஒரு 2 நாளில் 65 வயசு ஆக போகுது அப்படின்னா அவருடைய பதவிக்காலம் வந்து 2 நாள் தான் இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த இதை பொறுத்தவரை பதவிக்காலம் அப்படிங்கிறது அவங்களுடைய வயதை பொறுத்தது. 65 வயசு வரை அவங்க வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த உச்சநீதிமன்ற நீதிபதியை பற்றி அப்பாயின்ட் பண்ணுறதை பற்றின ஆர்டிகல் வந்து 124, ஆர்டிகல் 124 கிளாஸ் 2, அதுக்கப்புறம் கிளாஸ் 6, ஆர்டிகல் 124 கிளாஸ் 4, கிளாஸ் 6 அப்படிங்கிற 2 ஆர்டிகல் இருக்குது. இந்த 2 ஆர்டிகல் தான் பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்பாயிண்ட் பண்ணுவா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியை யார் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளுடைய பிரசிடென்ட் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அதேமாதிரி ஆர்டிகல் 124 கிளாஸ் 6ல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பிரசிடென்ட் கிட்ட எப்படி வந்து உறுதிமொழி எடுத்துக்கணும் அப்படிங்கிற இந்த 2 விஷயம் பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்பாயின்மெண்ட் இந்தியாவுடைய 156வது சிஜே. அதுக்கடுத்து டெல்லி. ஸோ டெல்லியோடைய ஹைகோர்ட் இருக்கு இல்லையா, டெல்லி ஹைகோர்ட்டோடைய சீஃப் ஜஸ்டிஸாக, டெல்லி ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸாக யார் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மன்மோகன். ஸோ மன்மோகன் அவர்களை, ஸோ ஜஸ்டிஸ் மன்மோகன் அவர்களை டெல்லி ஹைகோர்ட் இருக்கு இல்லையா, ஸோ டெல்லி ஹைகோர்ட்டோடைய நீதிபதியாக, ஸோ டெல்லி ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் தலைமை நீதிபதியாக ஜஸ்டிஸ் மன்மோகன் அவர்களை அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. இவரை பார்த்தீங்க அப்படின்னா யார் அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க? பிரசிடென்ட். ஸோ சிஜிஐ இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜு, ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ், இவங்க எல்லாத்தையுமே அப்பாயிண்ட் பண்ணுற நபர் யார் அப்படின்னா பிரசிடென்ட் தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவார். ஸோ நார்மலாக ஸ்டேட்டோடைய மித்த ஹை போஸ்டிங் இருக்குல்ல, இப்போ சிஎம்ஆர் இருக்கட்டும், மினிஸ்டர் இருக்கட்டும், இந்த மாதிரி ஸ்டேட்டோடைய மித்த ஹை போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து யார் அப்பாயிண்ட் பண்ணுவா அப்படின்னா நம்முடைய கவர்னர் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவார். ஆனால் ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜை மட்டும், ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜாக இருக்கட்டும், இல்லை ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து யார் தான் அப்பாயிண்ட் பண்ணுவா அப்படின்னா நம்மளுடைய பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. கவர்னருக்கு கன்சல்டேஷன் மட்டும் தான். ஸோ கவர்னர் வந்து என்ன பண்ணுவார்? கன்சல்டேஷன் மட்டும் தான் பண்ணுவாரே தவிர கவர்னர் வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ண மாட்டார். ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ யார்? நீதிபதி மன்மோகன், ஜஸ்டிஸ் மன்மோகன் அவர்களை டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக, ஸோ டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்த டாபிக் வந்து போயிடலாம். ஸோ அடுத்து நம்ம இனி பார்க்க போகிறது முக்கியமான அவார்ட்ஸ். ஸோ 2024 அக்டோபரில் கொடுக்கப்பட்ட முக்கியமான அவார்ட்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த அவார்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா நோபல் பரிசு. ஸோ நோபல் பரிசு அப்படிங்கிறத சம்மந்தமாக கண்டிப்பாக வந்து கேள்விகள் கேட்பாங்க. ஸோ நோபல் பரிசு வந்து மொத்தம் ஒரு 6 கேட்டகரியில் கொடுக்குறாங்க. ஸோ இந்த 6 கேட்டகரியில் யார் யாருக்கு எந்த ஃபீல்டில், ஸோ ஃபிசிக்ஸ்லையா இல்லை கெமிஸ்ட்ரிலையா, இந்த மாதிரி எந்த ஃபீல்டில் பரிசு கொடுத்துருக்காங்க, எந்த ஃபீல்டில் எந்தெந்த நபர்களுக்கு, எந்த ஃபீல்டில் எந்தெந்த நபர்களுக்கு பரிசு கொடுத்துருக்காங்க, அவங்க என்ன விஷயம் பண்ணதுக்காக, எதில் ரிசர்ச் பண்ணதுக்காக அவங்களுக்கு இந்த நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்பாங்க. அதனால் நீங்கள் இந்த 3 டைமென்ஷனையும் பார்த்துங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு டேபிள் காலம் மாதிரி போட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் காலம் மாதிரி போட்டு நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ என்னென்ன இருக்கணும் அப்படின்னா என்ன, எந்த ஃபீல்டு, ஸோ எந்த ஃபீல்டு, ஃபிசிக்ஸா இல்லை மெடிசினா இல்லை லிட்ரேச்சர் அப்படிங்கிற எந்த ஃபீல்டு யாருக்கு கொடுத்துருக்காங்க, அந்த நபருடைய பேர் என்ன, அதே மாதிரி என்ன பண்ணதுக்காக அவங்க வந்து என்ன ரிசர்ச் பண்ணதுக்காக அவங்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற இந்த கேட்டகரி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நோபல் பரிசு மொத்தம் ஒரு 6 கேட்டகரி கொடுக்குறாங்க. ஸோ இதில் ஒரே கேட்டகரியிலேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 2 நபர்களுக்கோ இல்லை 3 நபர்களுக்கோ கூட கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதனால் ஒரு கேட்டகரியில் எத்தனை நபர்களுக்கு கொடுத்துருக்காங்க, அவங்க யார் யார் அப்படிங்கிற டீட்டெயில், அதுக்கப்புறம் என்ன ஃபீல்டில், ஸோ என்ன விஷயம் பண்ணதுக்காக அவங்களுக்கு இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ்க்கான நோபல் பரிசு. ஸோ ஃபிசிக்ஸ்க்கான நோபல் பரிசு வந்து 2024க்கு யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜான் ஜே ஹோப்ஃபீல்ட். ஸோ யூஎஸ்ஐ சார்ந்த ஜான் ஜே ஹோப்ஃபீல்ட் அப்படிங்கிற இந்த நபருக்கும், அடுத்து கனடாவை சேர்ந்த ஜெனோஃப்ரி இ ஹிண்டன், யார்? ஜெனோஃப்ரி இ ஹிண்டன் அப்படிங்கிற இந்த 2 நபர்களுக்கும். So John J Hopfield, so John J Hopfield அப்படிங்கிற ஒரு யூஎஸ்ஐ சார்ந்த ஒரு ஃபிசிக்ஸ்ட்டு, அதே மாதிரி கனடாவை சார்ந்த Geoffrey E Hinton, so Geoffrey E Hinton அப்படிங்கிற இந்த 2 நபர்களுக்கும் ஃபிசிக்ஸ்க்கான நோபல் பிரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன விஷயத்துக்காக, என்ன விஷயம் பண்ணதுக்காக இந்த நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா discoveries and innovation in machine learning through artificial neural network. So இப்போது நம்ம வந்து அதிகமாக அந்த ஏஐ வந்து பயன்படுத்துகிறோமா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து பயன்படுத்துகிறோமா. ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு இன்புட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் என்னன்னா அந்த மிஷின் லேர்னிங் அப்படிங்கிறது. ஸோ மிஷின் லேர்னிங் அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ணுறக்கூடிய அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த மிஷின்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ அதுக்கு இன்புட், ஸோ அதுக்கு டேட்டாஸ் வந்து கொடுத்து அந்த ஒரு மிஷினை மனிதர் மாதிரி செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸோ இந்த ஏஐக்கு இன்புட்டாக டேட்டாஸை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பேர் தான் அந்த மிஷின் லேர்னிங் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த மிஷின் லேர்னிங்கை எப்படி ஆர்டிஃபிஷியல் நியூரல் நெட்வொர்க் அப்படிங்கிற இந்த விஷயம் மூலியமாக எப்படி மிஷின் லேர்னிங்கை டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின ரிசர்ச் வந்து யார் யார் பண்ணியிருந்தா? ஜான் ஜான் ஜே ஹோப்ஃபீல்ட், அதுக்கப்புறமா ஜெஃப்ரி இ ஹிண்டன் அப்படிங்கிற அந்த ரெண்டு பேர் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்துக்காக அந்த மிஷின் லேர்னிங் மற்றும் artificial intelligence, artificial neural network அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி ரிசர்ச் பண்ணதுக்காக இந்த இரண்டு நபர்களுக்கும், ஜான் ஜே ஹோப்ஃபீல்ட் அதுக்கப்புறமா ஜெஃப்ரி இ ஹிண்டன் அப்படிங்கிற இந்த இரண்டு நபர்களுக்கும் நோபல் பிரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஃபீல்டில்? ஃபிசிக்ஸில் நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து கெமிஸ்ட்ரி. ஸோ கெமிஸ்ட்ரியில் வேதியியலில் யார் யாருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டேவிட் பேக்கர். ஸோ அமெரிக்காவை சேர்ந்த டேவிட் பேக்கர், அடுத்து இங்கிலாந்தை சேர்ந்த டெமிஸ் ஹாசபிஸ். ஸோ டெமிஸ் ஹசாபிஸ் அப்படிங்கிறவருக்கு, அடுத்து அமெரிக்கா. ஸோ அடுத்து இவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்தா ஜான் எம் ஜம்பர். ஸோ மொத்தம் மூன்று நபர்களுக்கு யார் யார் அப்படின்னா டேவிட் பேக்கர், அடுத்து டெமிஸ் ஹசாபிஸ், அடுத்து ஜான் எம் ஜம்பர் அப்படிங்கிற இந்த மூன்று நபர்களுக்கும். ஸோ டேவிட், அடுத்து டெமிஸ், ஜான் அப்படிங்கிற இந்த மூன்று நபர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ப்ரைஸ்? வேதியியலுக்காக, கெமிஸ்ட்ரிக்காக நோபல் ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க என்ன விஷயம் வந்து கண்டுபிடிச்சாங்க, எதில் வந்து ரிசர்ச் பண்ணாங்க அப்படின்னா, so revolutionary contribution to computation protein design and protein structure prediction. So இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ரோட்டீன் ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, புரதத்துடைய அந்த அமைப்புகள், இந்த ப்ரோட்டீன் ஸ்ட்ரக்சரை பொறுத்து ப்ரோட்டீன் ஸ்ட்ரக்சரை பற்றி ரிசர்ச் பண்ணதுக்காகவும், அதே மாதிரி வந்து இந்த ப்ரோட்டீனுடைய கம்ப்யூட்டேஷனல் டிசைனை பற்றி இது பண்ணதுக்காகவும், இந்த ப்ரோட்டீன் சம்மந்தமான ரிசர்ச்க்காக. ஸோ நீங்கள் சிம்பிளாக வந்து ரொம்ப அந்த டெக்னிக்கல் டைம்ல ஞாபகம் வைக்கணும்னா கூட ப்ரோட்டீன் சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணதுக்காக, எதுக்கு சம்மந்தமாக? ஸோ ப்ரோட்டீன் சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணதுக்காக கெமிஸ்ட்ரிக்கு என்ன பண்ணியிருக்காங்க இந்த இரண்டு நபர்களுக்கு. ஸோ யார் யாருக்கு அப்படின்னா கெமிஸ்ட்ரிக்கு வந்து டேவிட் பேக்கர், அப்புறம் டெமிஸ் ஹசாபிஸ், அதுக்கப்புறமா ஜான் எம் ஜம்பர், இந்த மூணு நபர்களுக்கும் வேதியியலுக்காக அந்த ப்ரோட்டீன் ஸ்ட்ரக்சரை பற்றி ரிசர்ச் பண்ணதுக்காக அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் மெடிசின்காக. ஸோ மெடிசின்காக யாருக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா Victor Ambros. So Victor Ambros அப்படின்னு சொல்லக்கூடிய யூஎஸோட நபருக்கும், அடுத்து கேர்வி ரூகுன். ஸோ கேரி ரூகுன் அப்படின்னு சொல்லக்கூடிய யூஎஸ், இந்த ரெண்டு நபர்களுக்கும் வந்து மெடிசின்கான நோபல் பிரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெடிசின் யார்? விக்டர் ஆம்ப்ரோஸ், அதுக்கப்புறமா கேரி ருக்வன். ஸோ கேரி ருக்வன், இந்த ரெண்டு நபர்கள், இவங்க ரெண்டு பேர் வந்து அமெரிக்காவை சார்ந்தவங்க தான். இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மெடிசின்காக, ஸோ மெடிசின்காக இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா mRNA, micro RNA இருக்கு இல்லையா, ஸோ மைக்ரோ ஆர்என்ஏவை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா அதோடைய முக்கியமான ரோல் என்ன, ஸோ அந்த மைக்ரோ ஆர்என்ஏவுடைய முக்கியமான ரோல் என்ன அப்படிங்கிறத பற்றி ரிசர்ச் பண்ணதுக்காக. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்கள் சயின்ஸில் அந்த எம்ஆர்என்ஏ பற்றி படித்து வச்சுக்கோங்க. சயின்ஸில் கொஞ்சம் இந்த எம்ஆர்என்ஏ என்ன, இது என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மைக்ரோ ஆர்என்ஏ பற்றி சயின்ஸில் கொஞ்சம் படிச்சிருங்க. ஸோ இந்த மைக்ரோ ஆர்என்ஏ கண்டுபிடிச்சி இதில் ரிசர்ச் பண்ணதுக்காக மெடிசின்கான நோபல் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா விக்டர் ஆம்ப்ரோஸ், அதுக்கப்புறமா Gary Ruvkun. So Gary Ruvkun, Victor Ambros. So Victor Ambros, Gary Ruvkun அப்படிங்கிற இந்த இரண்டு நபர்களுக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, மெடிசின்கான நோபல் பரிசு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து நாலாவது கேட்டகரி நோபல் பிரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிட்ரேச்சருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். லிட்ரேச்சருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு நபருக்கு தான் நோபல் பிரைஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ மித்த ஃபீல்டுலனா கூட நோபல் பிரைஸ் இரண்டு நபர்களுக்கு மூன்று நபர்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஆனால் லிட்ரேச்சரை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒரே ஒரு நபர்களுக்கு மட்டும்தான், ஒரே ஒரு நபருக்கு மட்டும்தான் இந்த லிட்ரேச்சருக்கான நோபல் பிரைஸ் வந்து கிடைக்கும். ஸோ 24 லிட்ரேச்சருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹாங்காங். ஸோ ஹாங்காங்கிறது ஊருடைய பேர் கிடையாது, இது வந்து ஒரு நபருடைய பேர். ஸோ ஹாங்காங் அப்படின்னு சொல்லக்கூடிய சவுத் கொரியாவுடைய ஒரு முக்கியமான எழுத்தாளருக்கு, ஸோ ஹாங்காங் அப்படின்னு சொல்லக்கூடிய சவுத் கொரியாவுடைய ஒரு முக்கியமான எழுத்தாளருக்கு இந்த லிட்ரேச்சருக்கான அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க எதை பற்றி எழுதியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் ட்ராமா. ஸோ ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா நிறையா நாடுகள் பாதிக்கப்பட்ட நாடுகள், ஹிஸ்டாரிக்கலாக வரலாற்று ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வழிகள், ஸோ வரலாற்று ரீதியாக பாதிக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய வழிகளை பற்றி எழுதுனதுக்காக எந்த நபருக்கு, ஹாங்காங் அவர்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாக இந்த நோபல் லிட்ரேச்சர் பரிசை பொறுத்தவரை ஒரு ஏதாவது ஒரு புத்தகம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துக்கு செலக்ட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அவங்களுடைய ஓவரால் ஒர்க், ஸோ அவங்களுடைய எழுத்து பயணம் வந்து ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வர அவங்க என்ன விஷயத்துக்காக எழுதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்த வந்து கொடுப்பாங்க. ஸோ மித்த நம்ம சாகித்ய அகாடமிலாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு புத்தகத்துக்கு ஏதோ ஒரு பர்டிகுலர் புத்தகத்துக்கு வந்து அவார்டு கொடுப்பாங்கல்ல, ஆனால் இது வந்து அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. இவங்க இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க எதுக்காக அந்த லிட்ரேச்சர் யூஸ் பண்ணுறாங்க, ஸோ அவங்க என்ன விஷயத்துக்காக அப்படிங்கிற அந்த தீம் வச்சு தான் அவங்களுடைய எழுத்து வந்து எந்த மாதிரியான விஷயங்களை எதிர்த்து பேசுகிறதா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த தீம் வச்சு தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போது 2024க்கு வந்து ஹாங்காங், ஸோ ஹாங்காங் அவர்களுக்கு இந்த வரலாற்று ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குமுறல்கள், அவங்களுடைய கஷ்டங்களை வெளிப்படுத்தினதுக்காக இந்த அவார்டு வந்து ஹாங்காங் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து நோபல் பிரைஸில் பீஸ் பிரைஸ். ஸோ அமைதிக்கான நோபல் பரிசு. ஸோ அமைதிக்கான நோபல் பரிசு வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜப்பானை சேர்ந்த நிஹான் ஹிடான்கியோ. யார்? நிஹான் ஹிடான்கியோ. ஸோ ஜப்பானை சேர்ந்த நிஹான் ஹிடான்கியோ அவர்களுக்கு வந்து இந்த அமைதிக்கான நோபல் பரிசு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த அமைதிக்கான நோபல் பரிசு வந்து எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து இந்த போர் நிறுத்தங்கள், உலக அமைதிக்காக, அதே மாதிரி இந்த நியூக்ளியர் வெப்பனை வேணாம் அப்படிங்கிற இந்த மாதிரியான விஷயங்களுக்கு யார் யாரெல்லாம் போராடி இருக்காங்களோ அவங்களுக்காக கொடுக்கப்படுறதா என்ன அப்படின்னா இந்த அமைதிக்கான நோபல் பரிசு. ஸோ அப்போது 2024 அமைதிக்கான நோபல் பரிசு யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜப்பானை சேர்ந்த நிஹான் ஹிடான்கியோ, ஜப்பானுடைய நிஹான் ஹிடான்கியோ அப்படிங்கிற இந்த நபருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் உலக அமைதிக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அணு ஆயுதங்கள், ஸோ அணு ஆயுதங்கள் அற்ற உலகை அடைவதற்கு இடைவிடாத முயற்சிக்காகவும் அணு ஆயுதங்கள் மீண்டும் பயன்படுத்தக்கூடாது என்பதை சாட்சி வாக்குமூலம் உங்கள் மூலம் நிரூபித்ததற்காகவும் நோபல் பரிசு வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிமேல் வந்து இந்த நியூக்ளியர் பாம்பே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு, என்னென்ன விளைவுகள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி ஆதாரபூர்வமாக வந்து நிரூபித்ததுக்காக ஸோ இவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பீஸ்க்கான நோபல் பிரைஸ் யாருக்கு? நிஹான் ஹிடான். ஸோ நிஹான் ஹிடான்கியோ அவர்களுக்கு வந்து பீஸ்க்கான நோபல் பரிசு வந்து கொடுத்துருக்காங்க. அமைதிக்கான நோபல் பரிசு கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக், ஸோ பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு மொத்தம் 3 நபர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பொருளாதார கணத்துக்கான நோபல் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 நபர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேரன் அச்முலாக், யார்? ஸோ டேரன் அக்முலாக் அப்படிங்கிற இந்த நபருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஒரு துர்க்கியை சார்ந்தவர், இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து Simon Johnson. So Simon Johnson இவர் வந்து பிரிட்டிஷ் சார்ந்த ஒரு பொருளாதார நிபுணர், இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜேம்ஸ் ஆர் ராபின்சன். ஸோ அக்கம்லாக், அதுக்கடுத்து சைமன் ஜான்சன், அதுக்கடுத்து ஜேம்ஸ் ஏ ராபின்சன், இந்த 3 நபர்களுக்கும் வந்து எக்கனாமிக்கான பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்களுக்கு என்ன ரிசர்ச் பண்ணுறதுக்காக இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இவங்க ஒரு இன்ஸ்டிடியூஷன். ஸோ இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு நம்மளோட இந்த கேஸ்ட் சிஸ்டம் இந்த மாதிரி நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு இல்லையா? இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சோசியல் இன்ஸ்டிடியூஷன், சமூக இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ நிறுவனங்கள், சோசியல் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற சமூக நிறுவனங்கள், இந்த கேஸ்ட் சிஸ்டம், அதே மாதிரி ஃபேமிலி ஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையுமே வந்து இந்த கேஸ்ட் சிஸ்டம் மாதிரியான அந்த சோசியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, சோசியல் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு இல்லையா, இந்த சோசியல் இன்ஸ்டிடியூஷன் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஹேபிட்டை வந்து பாதிச்சிருக்கு, ஓகேங்களா, எந்த அளவுக்கு மக்களுடைய எக்கனாமிக் க்ரோத்துக்கு அது வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி ஆராய்ஞ்சதுக்காக யாருக்கு இந்த மூன்று நபர்களுக்கு டேரன் அச்சம்லாக், அதுக்கப்புறம் சைமன் ஜான்சன், அதுக்கடுத்து ஜேம்ஸ் ஏ ராபின்சன், இந்த மூன்று நபர்களுக்கும் எக்கனாமி பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ அடுத்து 70வது நேஷ்னல் ஃபிலிம்ஃபேர் அவார்டு, நம்மளுடைய மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய 70வது நேஷ்னல் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து அக்டோபர் மாதம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதில் முக்கியமாக யார் யாருக்கு இந்த நேஷ்னல் ஃபிலிம்ஃபேர் அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துலாம். ஸோ இந்த நேஷ்னல் ஃபிலிம்ஃபேர் அவார்டு இது ஆக்சுவலாக அறிவிச்சு வந்து முன்னாடி செப்டம்பர் மாதமே வந்து அறிவிச்சிட்டாங்க. பட் இது அக்டோபர் மாதம் தான் வந்து இந்த அவார்டு வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அவார்டை பொறுத்தவரை 70வது நேஷ்னல் ஃபிலிம்ஃபேர் அவார்டில் நிறைய கேட்டகரி இருக்குது. அதில் நம்ம எக்ஸாம் ப்ரெஸ்பெக்டிவ்ல என்னென்ன கேட்டகரி பார்க்கணுமோ அது மட்டும் பார்த்துடலாம். ஸோ பெஸ்ட் ஃபிலிம், ஸோ சிறந்த படம், ஸோ சிறந்த திரைப்படம், பெஸ்ட் ஃபிலிம் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் எந்த படத்தை பெஸ்ட் ஃபிலிமாக செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆட்டம். ஸோ ஆட்டம் அப்படிங்கிறது மலையாள சினிமா, ஒரு மலையாள படம் தானே ஆட்டம் அப்படிங்கிறது. வந்து ஆட்டம்க்கான அர்த்தம் இந்த பிளேன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ ஆட்டம் அப்படிங்கிற இந்த படத்துக்காக என்ன பண்ணியிருக்காங்க, மலையாளம் படத்துக்காக பெஸ்ட் ஃபிலிம் அப்படிங்கிற இந்த இது வந்து ஆட்டம் படத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து best popular film providing wholesome entertainment. So best popular film providing wholesome entertainment அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் கந்தாரா, ஸோ காந்தாரா அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னடா படம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த கந்தாரா அப்படிங்கிற இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா best popular film providing wholesome entertainment அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் கந்தாரா படத்துக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து best feature film promoting national social and environmental value. So இந்த national social and environmental value அப்படிங்கிற இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ப்ரொமோட் பண்ணதுக்காக கட்ச் எக்ஸ்பிரஸ், இந்த கட்ச் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படத்துக்கு என்ன பண்ணிருக்காங்க, அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. So best film promoting national social and environmental value promote பண்ணதுக்காக Kutch express அப்படிங்கிற இந்த படத்துக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து AVGC அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் வந்து பிரம்மஸ்திரா பார்ட் 1க்கு. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக best debut film of the film director அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபௌஜா, ஸோ ஃபௌஜா அப்படிங்கிற இந்த டேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பெஸ்ட் டேரக்டர் அவார்டு வந்து 17th national Filmfare அவார்டில் சூரஜ் பாரதியா, ஸோ சூரஜ் பர்ஜியத் அப்படிங்கிற இந்த நபருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமாக best actor. So best actor பார்த்தீங்க அப்படின்னா கந்தாரா படத்துடைய ஹீரோ ரிஷப் ஷெட்டி இருக்கார் இல்லையா, ஸோ அவருக்கு தான் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வந்து போயிருக்கு. அதே மாதிரி பெஸ்ட் ஆக்ட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நபர்களுக்கு. ஸோ பெஸ்ட் ஆக்ட்ரஸ் வந்து ரெண்டு நபர்களுக்கு, ஒன்று நித்யா மேனனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி சிற்றம்பலம் அந்த படத்துக்காகவும், அடுத்து குஜராத்தி ஆக்டர், ஒரு குஜராத்தி ஆக்டர் மானசி மானசி பார்கேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குஜராத்தி ஆக்டருக்கு வந்து கட்ச் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற இந்த படத்துக்காகவும் அவார்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர் அவார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவன் ராஜ் மல்ஹோத்ரா அப்படிங்கிற இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ஹரியானாவை சேர்ந்தவர். ஸோ இவருக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ஆக்ட்ரஸை பொறுத்தவரை நீனா குப்தா. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் ஆக்ட்ரஸ்க்கான சப்போர்ட்டிங் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே 17th national film அவார்டில் கொடுக்கப்பட்ட முக்கியமான அவார்ட்ஸ். இதில் எக்கச்சக்கமான அவார்ட்ஸ் இருக்குது, அது எல்லாமே நம்ம பார்க்க தேவையில்ல. இந்த நான் கொடுத்துருக்க லிஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போதும். ஸோ அப்போது இன்றைக்கி நம்ம செஷனில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா நம்ம முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ், அக்டோபர் மாதம் நடந்த முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ் பற்றியும் பார்த்தாச்சு. அதே மாதிரி முக்கியமான அவார்ட்ஸ் பற்றியும் பார்த்தாச்சு. ஸோ இந்த இதில் கொடுத்துருக்க ஃபேக்ட் எல்லாமே கொஞ்சம் நல்லா வந்து பார்த்துங்க. ஸோ நெக்ஸ்ட் டாப்பிக்கில் நம்ம வந்து தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி பார்க்கலாம். Thank you.